அனைவருக்கும் வணக்கம். ரிஷபராசிக்காரர்களுக்கு இனிமேல் தான் ஜாக்போட் அடிக்கப் போவது உறுதி என்று சொல்லக்கூடிய வகையில் தொட்டதெல்லாம் பொன்னாகும் நேரமாகவும் நிகழப்போகும் அதிசயமாகவும் உறுதியாகவே ஏழாம் தேதி முதல் பல அதிரடியான மாற்றங்களை அடுத்த ஏழு நாட்களுக்குள் சந்திக்கக்கூடிய சந்தர்ப்பம் ரிஷபராசிக்காரர்களாகிய உங்களை தேடி உறுதியாகவே வருவதால் இந்த தருணத்தை சரியாக பயன்படுத்தி கொண்டால் சாதகமாகவும் சாதகமற்ற சூழலில் சில நிகழ்வுகள் அமைந்தாலும் அதையும் சாதகமாக மாற்றிக்கொள்ளக்கூடிய நல்ல வாய்ப்பை கிரகநிலைகள் ஏற்படுத்தி கொடுக்கின்றன. பெருவாரியான கிரகநிலைகள் சாதகமாக வலம் வரக்கூடிய இந்த சூழலில் நன்மை நிறைந்த வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த தருணத்தில் அடுத்தடுத்து உங்களை தேடி வருகிறது. சரியாக பயன்படுத்தி கொண்டால் சிறப்பான மாற்றம் உறுதியாகவே ரிஷபராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருகிறது என்பதில் சந்தேகமே இல்லை. இந்த வாரத்தில் கிரகநிலைகளின் அமைப்பு எப்படி இருக்கிறது என்று பார்க்கும்போது கிரகநிலைகளில் முழு சுபகிரகம் என்று அழைக்கக்கூடிய குரு பகவான் மிதுன ராசியில் வக்ரகதியில் வலம் வருகிறாருங்க. பொதுவாக குரு பகவானை வக்ர இயக்கமோ அதிசார இயக்கமோ பாதிக்காது என்பதால் குரு பகவான் மிதுன ராசியில் வலம் வரக்கூடிய இந்த வேளையில் பல அதிரடியான மாற்றங்களை தனது சஞ்சார அமைப்பின்படி வலுவுள்ளதாக மாற்றிக் கொடுக்க போகிறார். அது மட்டுமல்லாது குருவின் சுப பார்வை இந்த வேளையில் மிகவும் வலுவுள்ளதாக ராகு, சுக்கிரன், புதன் போன்ற கிரகநிலைகளை மிகவும் வலுவுள்ளதாக மாற்றுவதால் பல அதிரடியான மாற்றத்திற்கு வழிவகை செய்வதோடு மட்டுமல்லாது அடுத்த ஏழு நாட்களில் நிகழும் அதிசயம் என்று சொல்லக்கூடிய வகையில் தொட்டதெல்லாம் பொன்னாகும் நேரம், இனி ஜாக்போட் அடிப்பது உறுதி என்று சொல்லக்கூடிய வகையில் சிறப்பான மாற்றங்களை முழு சுபகிரகமான குரு பகவான் ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். மிக விரைவில் அவர் வக்ர நிவர்த்தியும் பெறப்போகிறாருங்க. அதோடு மட்டுமல்லாது இந்த வேளையில் சிம்ம ராசியில் சூரியனின் ஆட்சி வீட்டில் மோட்சக்காரகன் என்று அழைக்கக்கூடிய நிழல் கிரகமான கேது வலம் வருகிறார். நிழல் கிரகமான கேதுவை பொறுத்தவரை மிக சிறப்பான நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வலுவான அமைப்பில் இருக்கிறார். ஏனென்றால் தனது சஞ்சார தூரத்தில் பாதிக்கு மேல் கடந்து விட்டார். எனவே இனி வரக்கூடிய வேளை நிழல் கிரகமான கேதுவின் அமைப்பால் பல நல்ல மாற்றத்திற்கு வழிவகை செய்யக்கூடிய சந்தர்ப்பம் நிச்சயமாக உண்டு. சந்திரனை பொறுத்த வரைக்கும் இந்த வேளையில் மிகவும் வலுவாக துலாம் ராசி, விருச்சக ராசி மற்றும் தனுசு ராசி ஆகிய இடங்களில் இந்த வாரத்தில் வலம் வரப்போகிறார். நவ கிரகங்களிலே துரிதமான மாற்றத்தை சந்திக்கக்கூடிய சந்திரன் இந்த வேளையில் தொட்டகாரியம் அனைத்தையும் விளங்கக்கூடிய வகையில் வளர்ச்சி அடையக்கூடிய வகையில் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய முன்னேற்ற வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். ஜாக்போட் அடிப்பது உறுதி என்று சொல்லக்கூடிய வகையில் சந்திரனின் அமைப்பு உறுதியாகவே சிறப்பான மாற்றத்திற்கு வழிவகை செய்கிறது. மகர ராசியில் சனியின் ஆட்சி வீடாக இருக்கக்கூடிய மகர ராசியில் உஷ்ண கிரகமான சூரியன் முற்பகுதியில் வலம் வருகிறார். இந்த வாரத்தின் இறுதியில் உஷ்ண கிரகமான சூரியன் மிக வலுவாக மகர ராசியிலிருந்து கும்ப ராசிக்கு மாறுகிறாருங்க.
பொதுவாகவே சூரியன் தனது மைந்தனாக இருக்கக்கூடிய சனியின் ஆட்சி வீட்டில் சஞ்சரிப்பதால் சிறப்பான நல்ல மாற்றங்களை சந்திக்கக்கூடிய சந்தர்ப்பம் இந்த வேளையில் உறுதியாகவே உண்டு. எனவே அலைச்சல் சிரமம் கட்டுக்குள் வருவதோடு மட்டுமல்லாது ஆளுமையும் அதிகாரமும் கொண்ட உயர் பொறுப்புகளும் பதவிகளும் உங்களை தேடி வரக்கூடிய நல்ல சந்தர்ப்பமாக உறுதியாக பார்க்கப்படுகிறது. அதோடு மட்டுமல்லாது மிக வலுவாக மங்களக்காரகன், பூமிக்காரகன், சகோதரக்காரகன், உத்வேகக்காரகன் என்று அழைக்கக்கூடிய செவ்வாய் உச்சபலம் பெற்று மகர ராசியில் வலம் வருகிறாருங்க. செவ்வாய் தனது உச்ச வீடான மகர ராசியில் பலம் பொருந்திய அமைப்பில் வலம் வருவதால் உறுதியாகவே அதிரடியாகவும் தடாலடியாகவும் பல பணிகளை மேற்கொண்டாலும் கூட நிறைந்த நன்மை பெறக்கூடிய ஒரு அற்புதமான தருணமாக இந்த வேளை நிச்சயமாக அமைய போகிறது. நினைத்ததை அதிரடியாகவும் தடாலடியாகவும் செய்து முடிப்பதோடு எடுத்தோம் கவிர்த்தோம் என்று ஏனோதானோம் என்று சில பணிகளை மேற்கொண்டாலும் கூட நன்மை நிறைந்த ஒரு சந்தர்ப்பமாக உறுதியாகவே அமையக்கூடிய வாய்ப்பை மங்களக்காரகன் என்று அழைக்கக்கூடிய செவ்வாய் ஏற்படுத்துகிறார். எனவே மங்களகரமான நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய பல நல்ல மாற்றங்களும் முன்னேற்ற வாய்ப்புகளும் உங்களை தேடி வரக்கூடிய சிறப்பான தருணமாக இந்த வேளை நிச்சயமாக அமைய போகிறது. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதோடு மட்டுமல்லாது கும்பராசியில் வித்யாகாரகரான புதன் வலம் வருகிறார். நிழல் கிரகமான ராகு வலம் வருகிறாருங்க. சுக்கிரனும் இந்த வாரத்தின் துவக்கத்திலிருந்தே மிக வலுவாக வலம் வர போகிறார். எனவே பல கிரகநிலைகள் கும்பராசியில் குதூகலத்தையும் கொண்டாட்டத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய அமைப்பில் வலம் வருவதால் உறுதியாகவே தொட்டது அனைத்தும் இனி பொன்னாகும் நேரம் என்று சொல்லக்கூடிய வகையிலும் நிகழப்போகும் அதிசயம் என்று சொல்லக்கூடிய வகையில் வாக்கிய பஞ்சாகமத்தின்படி பார்த்தால் சனி பகவானும் கும்பராசியில் ஆட்சி பலம் பெற்ற அமைப்பில்தான் வலம் வருகிறார். எனவே ஐந்து கிரகநிலைகள் ஒன்றிணையக்கூடிய இந்த வேளையில் அதிரடியான மாற்றத்திற்கு சிறப்பான வாய்ப்புகளை உருவாக்கி கொடுக்கக்கூடிய அற்புதமான வேளையாக உறுதியாகவே அமைய போகிறது. எனவே இந்த தருணத்தை சற்று விழிப்புணர்வுடன் பயன்படுத்தி கொண்டால் தடைகளை தகர்த்தெறிந்து முன்னேற்றம் நிறைந்த ஒன்றாக மாற்றிக்கொள்ள முடியும். ஏனென்றால் நிழல் கிரகமான ராகு சனி பதீத பலம் பொருந்திய அமைப்பில் வலம் வருகின்றன. சுக்கிரனும் இதற்கு அடுத்தபடியாக உச்சபலம் பெற போகிறாருங்க. எனவே சிறப்பான மாற்றம் உறுதியாக உண்டு. அதோடு மட்டுமல்லாது திருக்கணிதத்தின்படி சனி பகவான் குருவின் ஆட்சி வீடாக இருக்கக்கூடிய மீன ராசியில் தான் வலம் வருகிறார். சனி பகவான் மீன ராசியில் இருப்பது தனது சமகிரகமாக இருக்கக்கூடிய குருவின் ஆட்சி வீட்டில் இருப்பது உறுதியாகவே உத்தியோகம் தொழில் ரீதியாக நல்ல வாய்ப்புகள் கிடைப்பதோடு மட்டுமல்லாது ஜாக்போட் அடிப்பது உறுதி என்று சொல்லக்கூடிய வகையில் சிறப்பான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். அதேவேளையில் வாக்கியத்தின்படி குருவின் சுப பார்வை சனி உட்பட ஐந்து கிரகநிலைகளின் மீது வலுவாக பரவியக்கூடிய இந்த தருணத்தில் நெருக்கடிகளும் சிரமங்களும் உறுதியாக விலகுவதோடு நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய காரியங்களில் காரிய வெற்றி தடையில்லாமல் கிடைப்பதற்கான முதன்மையான சந்தர்ப்பம் உண்டு. தவறவிடாமல் இந்த வேலையை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இப்படி நவகிரக நிலைகளின் அமைப்பும் சிறப்பான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கின்றன இந்த தருணத்தில்.
ரிஷபராசிக்காரர்களுக்கு மிகவும் சாதகமாக அமையக்கூடிய விஷயங்களாக பார்க்கப்படுவது தற்போது பாகியஸ்தானத்தில் மிகவும் வலுவாக ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் வலம் வருகிறாருங்க. அவர் இந்த வாரத்தின் துவக்கத்திலிருந்தே தொழில் ஸ்தானத்திற்குள் நுழைகிறார். அற்புதமாக தொழில் ரீதியான வளர்ச்சியையும் தொழில் ரீதியான முன்னேற்ற வாய்ப்புகளையும் இந்த தருணத்தில் ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். எனவே நீங்களே வியக்கத்தக்க வகையில் பல அதிரடியான வாய்ப்புகள் உங்களை தேடி வருகிறது. இது மட்டுமல்லாது வித்யாகரகரான புதன், சுக்கிரன், ராகு என பெருவாரியான கிரகநிலைகளின் கூட்டமைப்பு இந்த தருணத்தில் சிறப்பான மாற்றத்திற்கும் அரசியல் கலைத்துறை சார்ந்த பணிகளில் அதிரடியான வளர்ச்சிக்கும் உறுதியாகவே வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கிறது. அதோடு மட்டுமல்லாது இழந்த சொத்துக்களை மீட்கக்கூடிய சந்தர்ப்பம் இந்த தருணத்தில் உண்டு. செவ்வாய் உச்சபலம் பெற்று பாகியஸ்தானமாகிய ஒன்பதாம் இடத்தை வலுப்படுத்துவதால் பல வகையில சுப நிகழ்வுகள் உறுதியாகவே இந்த தருணத்தில் ரிஷபராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருகிறது. குரு பகவான் தனஸ்தானத்தை வலுப்படுத்துகிறாருங்க. எனவே நன்மை நிறைந்த சந்தர்ப்பங்கள் நிச்சயமாக உண்டு. புதிய வாய்ப்புகள், இடமாறுதல் போன்றவை நன்மையை பெற்றுத்தரக்கூடிய வகையில் அமையும். வெளிநாட்டு வேலை வாய்ப்பிற்காக முயற்சி செய்யும் ரிஷபராசிக்காரர்களுக்கு வெற்றி உண்டு. குழந்தை பாக்கியம், அதோடு மட்டுமல்லாது வீட்டுமனை, ஆடை ஆபரண சேர்க்கை என பல நல்ல நிகழ்வுகளை சந்திக்கக்கூடிய சந்தர்ப்பம் உண்டு. பல சுப நிகழ்வுகள் உறுதியாகவே ரிஷபராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருகிறது. அதோடு மட்டுமல்லாது இந்த தருணத்தில் சற்று கூடுதல் கவனத்துடன் இருக்க வேண்டிய நிகழ்வாக பார்க்கப்படுவது எதிர்பாராத விரய செலவுகள் ஏற்படலாம். வீண் அலைச்சல்களும் சிரமங்களும் உண்டாகலாம். அது போன்ற விஷயங்களில் ஒருமுறைக்கு இருமுறை யோசித்து செயல்படுவது நல்லதாக பார்க்கப்படுகிறது. பணிச்சுமை அதிகரிக்கும். எதிர்பாராத நெருக்கடிகளை சந்திப்பதற்கான சூழல் உண்டு. எனவே அதிக கவனத்துடன் இருந்தால் அவற்றை தவிர்த்து நல்ல முன்னேற்றத்தையும் வளர்ச்சியையும் இந்த தருணத்தில் உருவாக்கி கொள்ள முடியும். வரக்கூடிய பிரச்சனைகளை சாதுரியமாக கையாளக்கூடிய நல்ல சந்தர்ப்பம் உறுதியாகவே கிடைக்கும். அதே வேளையில் சந்திரன் பனிரெண்டாம் தேதியிலிருந்து பதினான்காம் தேதி வரை அஷ்டமத்தில் இருக்கிறார். அந்த தருணத்தில் கூடுதல் கவனத்துடன் செயல்படுவது நல்லது. தேவையற்ற வாக்குவாதங்களை மேற்கொள்ளாமல் இருப்பது ரிஷபராசிக்காரர்களுக்கு நன்மையை ஏற்படுத்தி கொடுக்கும். மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள உறுதியாகவே செவ்வாய்க்கிழமை விரதமிருந்து முருகப்பெருமானை வழிபாடு செய்வது நிறைந்த நன்மையையும் காரியம் அனைத்தும் வெற்றிகரமாக அமையக்கூடிய சூழலையும் ரிஷபராசிக்காரர்களுக்கு உறுதியாக ஏற்படுத்தி கொடுக்கும்.